விஷயம் என்றால் குடும்பத்தில் இருந்து ஆரம்பிங்க. இந்த ஒற்றுமை, சந்தோஷம் இவைகளெல்லாம் குடும்பத்திலிருந்து ஆரம்பித்து அப்புறம் நம்ம சமுதாய உயர்வுக்காக நம்ம எல்லோரும் பாடுபட வேண்டும். நம்ம சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மலேசியா திருநாட்டை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம குழந்தைகளுக்கு நல்ல உணவுகளை கொடுங்க, நல்ல ஊக்கமான எண்ணங்களை அவங்களுக்கு கொடுங்க, ஒற்றுமையாக வாழக்கூடிய விஷயங்களை கற்றுக் கொடுங்க, பண்புகளை கற்றுக் கொடுங்க. நம்ம சமுதாயம் வந்து இந்த மலேசியா திருநாட்டிலே அருமையான சமுதாயம் இவர்கள் போல வருமா என்று நாம் பேரெடுக்க வேண்டும். நம்மெல்லாம் உழைப்பாளிகள். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி எட்டாம் மாதம் இருபது இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் ஏழு பன்னிரெண்டுக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு பதினான்குக்கு. இன்றைய திதி வளர்பிறை அஷ்டமி. வளர்பிறை அஷ்டமி திதி ஆங்கில தேதியின் முறைப்படி ஒன்றாம் தேதி அதிகாலை மூன்று இருபத்தெட்டுக்கு முடிவடைந்து நவமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அனுஷம். அனுஷ நட்சத்திரம் இன்று மாலை ஏழு ஐம்பத்தி ஏழுக்கு முடிவடைந்து கேட்டை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை எட்டு பதினொன்றிலிருந்து பதினொன்று பன்னெண்டு வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் மூன்று பதிமூன்றிலிருந்து நான்கு பதிமூன்று வரை. ராகு கால நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி நான்கிலிருந்து ஏழு பதினான்கு வரை. யமகண்ட நேரம் மதியம் ஒன்று பதிமூன்றிலிருந்து இரண்டு நாற்பத்தி எட்டு வரை. குளிகன் மாலை நான்கு பதிமூன்றிலிருந்து ஐந்து நாற்பத்தி நான்கு வரை. இன்றைய சந்திராஸ்தம ராசி மேசராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இன்றைய விசேஷம் மலேசியா சுதந்திர தினம் மற்றும் துர்காஷ்டமி பூஜை. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷத்திற்கு தாமதம், ரிஷபத்திற்கு லாபம், மிதுனத்திற்கு அச்சம், கடகத்திற்கு பகை, சிம்மத்திற்கு வரவு, கன்னிக்கு நஷ்டம், துலாத்திற்கு முயற்சி, விருச்சிகத்திற்கு ஊக்கம், தனுசிற்கு நன்மை, மகரத்திற்கு வெற்றி, கும்பத்திற்கு சுகம், மீனத்திற்கு உற்சாகம். சரி, இன்று நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமையை பற்றி பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில என்ன விசேஷம் நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம இந்திய கலாச்சாரத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமையில உண்ணாவிரதம் இருப்பாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் உண்ணாவிரதம் இருப்பார்கள். மற்றும் சிவப்பு மலர்களை காணிக்கை செய்து சி சூரிய பகவானை வழிபடுவது மிகவும் நல்லது. நம்மளுக்கு தேஜஸ், ஆரோக்கியம் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளே சூரிய பகவானை வழிபட சூரிய பகவானின் அருள் நமக்கு கிடைக்கும். ஆத்மா காரகன், நம்ம ஆத்மா பலம் பெறும் பலம் பெறும். ஓகேங்களா? இன்னொன்று என்னன்னா, இந்த விசேஷம் ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகு கால நேரம் வந்து மாலை நேரத்தில் வரும். ஐந்து நாற்பத்தி நான்கு இந்த மாதிரி ஐந்து நாற்பத்தி நான்கிலிருந்து ஏழு பதினான்கு வரை இந்த மாதிரி சூரிய உதயத்தை வச்சு நம்ம கண கணக்கு போடுவோம். அப்போ அது மாலை நேரமாக இருக்கும், நம்ம வீட்டில் இருப்போம், லீவு நாளாக இருக்கும். அது ராகு கால நேரம் கூட. அப்போ ராகு கால நேரத்தில் வந்து அந்த நம்மளுக்கு வசதியாக ஒரு ஓய்வு நாளில் ராகு கால நேர பூஜை செய்வதற்கு மிகவும் வசதியானது. ஆலயத்திற்கு சென்றும் துர்க்கை அம்மனை வழிபடலாம். கால பைரவரை வழிபடுவதும் மிக உத்தமமான விஷயம். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே வருகின்ற ராகு கால நேரத்தில் பைரவரை வழிபாடு செய்வது மிக மிக உத்தமமானது, நல்லது. அது எல்லாருக்கும் அது லீவு நாள் வேறு இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் இருப்போம், அன்னைக்கு ஓய்வு நாளாக இருக்கும். நம்ம அதை இந்த வழிபாடு முறைகளை செய்து கொள்ளலாம். அதாவது துர்க்கை அம்மனுக்கும் பூஜையை செய்து கொள்ளலாம், நம்ம பைரவருக்கும் அந்த விசேஷ பூஜையை ஞாயிற்றுக்கிழமைகளிலே இந்த ராகு கால நேரத்தில் நீங்கள் செஞ்சாக்கா அவ்வளோ ஒரு சிறப்பு நம்மளுக்கு இருக்குங்களா, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு பூஜை செய்ய பூஜை செய்கிறதுனாலும் முடியாட்டி கூட பரவாயில்ல, அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பிரார்த்தனை செய்து கொண்டாலே நமக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். கடன் பிரச்சனை ரொம்ப இருக்கிறவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்தை பாவிச்சுக்கோங்க. துர்க்கை அம்மன் செஞ்சாலும் சரி, பைரவருக்கு அந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பிரார்த்தனை செய்துக்கிட்டாலும் சரி, மிகவும் நல்லது, சரிங்களா? இன்றைய சிந்தனைக்கு பார்ப்போம். இன்றைக்கி நம்மளுக்கு வந்து சுக சுதந்திர தினம். எல்லாருக்கும் நான் சுதந்திர தின வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன் சொல்லிக்கிறேன். இந்த சுதந்திர தினம் வந்து நம்ம பெரிய முன்னோர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த சுதந்திரம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கு இல்லாமல் எவ்வளவோ பிரச்சனைகள் பிறகு தான் இது நம்மளுக்கு கிடைச்சது. இது நல்ல முறையில் நம்ம இந்த மலேசியாவில் சந்தோஷமாக எல்லோரும் நந்தவன பூக்கள் போல் மலர்ந்து முகம் மலர்ந்து அருமையாக தீர்க்காயிலோடு எல்லாரும் வாழணும். இந்த எப்பவுமே நம்ம நாட்டை பற்றி குறை சொல்லிக்கிட்டு இருக்க வேணாம். நம்ம எல்லாம் நல்லபடியாக வாழ்ந்தாலே நாடு சுபிட்சமாயிரும். மலேசிய நாடு ஏற்கனவே சுபிட்சம் பெற்ற நாடு, நம்ம சுக்கிர பகவானோட ஆதிக்கம் நிறைந்த நாடு. அதனால் நம்ம எல்லாமே எல்லோருக்கும் எல்லாவித நன்மைகளும் இங்கே நம்மளுக்கு கிடைக்கும். என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்றால், குடும்பத்தில் இருந்து ஆரம்பிங்க. இந்த ஒற்றுமை, சந்தோஷம் இவைகளெல்லாம் குடும்பத்திலிருந்து ஆரம்பித்து அப்புறம் நம்ம சமுதாய உயர்வுக்காக நம்ம எல்லோரும் பாடுபட வேண்டும். நம்ம சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மலேசியா திருநாட்டில் இந்திய சமுதாயம் போல ஒரு சிறப்பான சமுதாயம் இல்லை என்று நம்ம எல்லாம் பேர் பேர் எடுக்கணும். அப்போ தான் நம்மளோட சந்ததிகள் இந்த ஊரில் ரொம்ப கௌரவமாக வாழ முடியும். கல்வி செல்வம் மிக முக்கியமானது, ஆரோக்கியம் மிக முக்கியமானது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம குழந்தைகளுக்கு நல்ல உணவுகளை கொடுங்க, நல்ல ஊக்கமான எண்ணங்களை அவங்களுக்கு கொடுங்க.
ஒற்றுமையாக வாழக்கூடிய விஷயங்களை கற்றுக் கொடுங்க, பண்புகளை கற்றுக் கொடுங்க. நம்ம சமுதாயம் வந்து இந்த மலேசியா திருநாட்டிலே அருமையான சமுதாயம் இவர்கள் போல வருமா என்று நாம் பேரெடுக்க வேண்டும். நம்ம எல்லாம் உழைப்பாளிகள், இந்தியர்கள் எல்லாம் உழைத்து முன்னேறக்கூடியவர்கள். சந்தர்ப்பங்கள் நம்மளுக்கு குறைவாக இருந்தாலும் கூட அதில் கூட போட்டி போட்டுக்கிட்டு தான் நம்ம வந்துக்கிட்டே இருக்கோம். ஸோ நம்ம முயற்சி அது ரொம்ப முக்கியம். முயற்சி, பயிற்சி இதுதான் நமக்கு முக்கியம். நம்மளுடைய சமுதாய நலனுக்காக ஒவ்வொரு குடும்பமும் சிறப்பாக வர வேண்டும். ஒவ்வொரு குடும்பமும் சிறப்பாக வந்து விட்டுச்சுன்னா நம்ம சமுதாயம் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த அழகான மலேசியா ஊரில் ஒரு நந்தவன பூக்கள் போல் நம்ம எல்லாம் மகிழ்ச்சியாக பூத்து குலுங்க வேண்டும் என்று எல்லாத்துக்கும் இந்த வாழ்த்தை நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.